ஆலமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு உபதேசத்தை மடக்கி மடக்கி 3 தடவை சொன்னார்கள். அது என்ன உபதேசம்? அது குறித்து அதை கேட்ட நபித்தோழர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் என்ன கேட்டார்கள் என்பதையெல்லாம் இந்த ஹதீது நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபித்தோழர்களை பார்த்து சொன்னார்கள், அத்தீனு அன் நசீஹா, நம்மளுடைய மார்க்கம் என்பதாகிறது அது ஒரு நசீஹா. நசீஹாவென்றால் பிறர் நலம் நாடுதல் என்று சொன்னார்கள். அத்தீனு அன் நசீஹா என்ற இந்த சொல்லை சலாசன் 3 தடவை சொன்னார்கள். நம்மளுடைய தீன், நம்மளுடைய மார்க்கம் பிறர் நலத்தை நாடுதல், சொல்லால் செயல்பாட்டால் இப்படி எந்த ரூபத்திலேயும் பிறர் நலத்தை நாடக்கூடியதுதான் நம்மளுடைய மார்க்கம் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் நபித்தோழர்கள் இதை கேட்டு, குல்னா லிமன் யா ரசூலல்லாஹ், நபியே நாயகமே ரசூலே ஹபீபே, பிறர் நலம் நாடுதல் என்றால் யாருக்கு என்று கேட்டார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லில்லாஹ், முதலிலே அல்லாஹுக்கு நாடுதல், வலி கிதாபி அவனுடைய வேதங்களுக்கு நாடுதல், வலி ரசூலி அவனுடைய ரசூலுக்கு நாடுதல், வலி ஐம்மத்தில் முஸ்லிமீன வ அம்மத்திஹிம், ஒட்டுமொத்த உலகத்திலே வாழக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் நாடுதல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுத்தார்கள். ஒரு அற்புதமான ஒரு உபதேசம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களிலேயும் அழகான வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமான ஒன்று இந்த சின்ன வாசகம்தான், அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் பிறர் நலம் நாடுதல் என்பது. 40 ஹதீதுகள் மனனம் குழந்தைகளுக்கு செய்ய வைப்பதுண்டு, பள்ளிகளிலே ஓதக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு. அந்த 40 ஹதீது மனனத்திலே இந்த ஹதீதெல்லாம் கண்டிப்பாக அதிலே இருக்கும், சின்ன சின்ன ஹதீஸுகள்.
அவ்வளவு அழகான ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பிறர் நலம் நாடுதல் என்பதிலே முதன்மைத்தனத்திலே இருப்பது நம்மை படைத்த ரஹ்மான் அல்லாஹ். அல்லாஹுக்கு நலம் இருக்கிறது. எப்படிப்பட்ட நலம் என்றால் அவனுடைய தௌஹீதை பாதுகாத்தல், அவனுடைய தௌஹீதுக்கு இணை கற்பித்து விடாமல் அதை மிகச் சரியாக பாதுகாப்பது அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய நலம். அல்லாஹ் ஏவிய விஷயங்களை செய்யக்கூடியது, அல்லாஹ் தடுத்த விஷயத்தை தவிர்ந்து வாழக்கூடியது, இவைகளெல்லாம் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கண்ணியம், மரியாதை. வலி கிதாபிஹி, அவனுடைய வேதங்களை பாதுகாத்தல், வேதத்தை அதிலே கூடுதல் குறைவில்லாமல் திரித்து விடாமல் எப்படி அல்லாஹ் நம்முடைய கையிலே கொடுத்தானோ அதன் பிரகாரம் பாதுகாத்து அது சொல் பிரகாரம் வாழுதல், இது வேதத்திற்கு செய்ய வேண்டிய நலன். ரசூலுக்கும் நடைமுறைகளையும் வழிகாட்டுதலையும் முழுமையாக பின்பற்றி தவிர்ந்து வாழக்கூடிய விஷயங்களை எல்லாம் தவிர்ந்து வாழ்ந்து சொன்ன உபதேசங்களை ஏற்று வாழ்க்கையாக செயல்படுத்துதல், இது ரசூலுக்கு செய்ய வேண்டிய நலன். இதை தாண்டி ஒன்று இருக்கிறது, அதுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் செய்யக்கூடிய பிறர் நலம் நாடுதல். அதிலே இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கும் பிறர் நலத்தை நாடக்கூடிய ஒரு செயல்பாடு இருக்க வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தெருவிலே நடந்து சென்று கொண்டிருக்கின்ற பொழுது கற்களோ முற்களோ நீங்கள் பாதையிலே பார்த்தால் அதை எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். நடந்து சென்று வரக்கூடியவர் யாராக இருந்தாலும் அவருக்கு அதன் மூலியமாக தீங்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதாக சொல்லுவார்கள். இன்னொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி செல்கின்ற பொழுது அதிலே அருவாளோ அருவாள் மனையோ கத்தியோ நீங்கள் வாங்கி செல்கின்ற பொழுது பழங்கள் வெட்டுவதற்காக வேண்டி, காய்கறி வெட்டுவதற்காக வேண்டி வாங்கி செல்லுவோம், அல்லது வீட்டிற்கு தேவையான இதர பல வேலைகளை செய்வதற்காக வேண்டி இந்த ஆயுதங்களை வாங்கி செல்லும் பொழுது நீங்கள் அதை பிறர் பார்க்கும் அளவிற்கு அதை நீங்கள் கையை வீசிக்கொண்டு விரித்து கொண்டு நீங்கள் செல்ல வேண்டாம் என்று சொல்லுவார்கள். அதன் மூலியமாக பிறருக்கு அச்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, ஆகையால் அதை நீங்கள் மறைத்து கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லுவார்கள். இதை தாண்டி ஜீவகாருண்யம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. நபீர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆடுகளை மாடுகளை ஒட்டகங்களை நீங்கள் குர்பானி கொடுக்கின்ற பொழுது, நீங்கள் ஒரு ஆட்டை அறுக்கின்ற பொழுது இன்னொரு ஆடு பார்க்காத வண்ணம் அதை நீங்கள் அறுங்கள் என்று சொல்லுவார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? மனிதனுக்கு சொன்னாங்க ரைட்டு, ஒரு ஆடு கூட இன்னொரு ஆட்டை அறுக்கக்கூடிய அந்த விஷயத்தை, நிகழ்வை பார்க்கக்கூடாதாம். அது கூட நீங்க செஞ்சு விடாதீர்கள் என்று சொன்னார்கள் என்றால் எவ்வளவு உன்னதமான ஒரு மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆட்டிற்கு முன்னால் பார்க்கும் வண்ணம் உன்னுடைய கத்தியை தீட்டாதே என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது பார்க்கும்போது நீ குர்பானி கொடுக்கும்போது அந்த கத்தியை கூட நீ தீட்டாத அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்கின்ற பொழுது இன்னொரு ஆட்டை மறைவாக வைத்துக்கொள் என்று சொன்னார்கள். யார் இப்படி பேசியிருக்கா? எந்த மதத்தில் இப்படி பேசியிருக்காங்க? எந்த தலைவர் இப்படி பேசியிருக்காங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த படைப்பு ஆறறிவுள்ள படைப்பாக மனிதனாக இருக்கட்டும், ஆறறிவில்லாத படைப்புள்ள மற்ற ஜீவன்களாக இருக்கட்டும், எல்லாரிடத்திலையும் அதனுடைய நலனை பேணி பாதுகாக்கக்கூடிய தார்மீக கடமையில நாம் இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரண தருவாயில் கூட ஒரு நல்ல விஷயத்தை சொல்லக்கூடிய அந்த தருணங்களை எல்லாம் பார்க்கின்றோம். பிறர் நலம் நாடுதல் என்பது சொல்லால் செயலால், நம்மளுடைய சொற்களால் ஏதாவது தவறு நடக்கிறது அல்லது ஏதாவது ஒரு மார்க்கத்துக்கு முரணாக நடக்கிறது என்றால் அந்த இடத்திலேயே நாம் அதை என்ன செய்யணும், சொல்லணும். இப்படி செய்யக்கூடாது, இது மார்க்கத்தை தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். அல்லது நல்ல உபதேசங்களை நம்ம சொல்லணும். யாருக்கு சொல்லணும்? முதல்ல நம்ம குடும்பம், நம்மளுடைய தந்தை பிள்ளைகளுக்கு சொல்லணும், கணவன் மனைவிக்கு சொல்லணும், அல்லது மனைவி கணவனுக்கு சொல்லணும், சகோதரன் சகோதரிக்கு சொல்லணும், அப்புறம் பண்டை வீட்டுக்காரர்கள், தெருவாசிகள், மற்றவர்கள், இப்படி வரிசையாக நல்லதை சொல்லுவது பிற நலம் நாடுதல், நல்லதை செய்வது பிற நலம் நாடுதல். இதுதான் மிக முக்கியமான ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரண தருவாயில இருக்காங்க. சில நிமிடங்களில், சில மணிப்பொழுதுகளில் அவருடைய ரூஹு கைப்பற்றப்பட சூழலில் இருக்கிறது. அந்த நேரத்தில் பெண்கள்லாம் சுற்றி உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையில் பெண்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. யாரு? அவங்களுடைய மனைவிமார்கள், நம்மளுடைய தாய்மார்கள். அதில் உம்மு சலமா ரலியல்லாஹு தாலான்ஹா அன்னவர்களும் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தாலான்ஹா அன்னவர்களும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு தாலான்ஹா அன்னவர்கள் சொல்வார்கள், அபிசீனியாவிற்கு நாங்கள் சென்றிருந்தோம், அங்கு ஒரு கோயிலை பார்த்தோம், அந்த கோயிலிலே அவர்களுடைய முன்னோர்களுடைய அந்த புகைப்படம் எல்லாம் சிலையாக செதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதை நாங்கள் பார்த்தோம். யாரெல்லாம் வஃபாத்தாயிருந்தாங்களோ அவங்க முன்னார்ல, அவங்கள என்ன செய்கிறாங்க, சிலையாக வடித்து வடித்து வரிசையாக என்ன செஞ்சுருக்காங்க வச்சு அந்த கோயிலில் நிறைய சிலைகளை நான் பார்த்தேன். அப்போ அவரிடத்துல கேட்கப்பட்டது, இதெல்லாம் உங்களுடைய கடவுளா என்பதாக நான் கேட்டேன். சொல்லிட்டு இருக்காங்க அந்த விஷயத்தை.
அப்ப சொன்னார்கள், இவர்களெல்லாம் எங்களுக்கு முன்னால் மரணித்த எங்களுடைய மூதாதையர்கள். எங்களில் யாரெல்லாம் மௌத்தா போயிட்டாங்களோ அவங்கள நாங்கள் சிலையாக வடித்து உருவம் செஞ்சு நாங்கள் வச்சு வணங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை உம்மு ஹபீபா, உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் பிரியக்கூடிய அந்த தருணத்தில் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை அவர்கள் செவியிலே உள்வாங்கி பார்த்து சொன்னார்கள். உலாயிக்க, இவர்கள் யார் தெரியுமா? இப்படியெல்லாம் முன்னோர்களை சிலையா உருவமா வீட்டில் வச்சிருக்கப்பவங்க யார் அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஷிராருல் ஹல்கி யௌமல் கியாமான்டாங்க. மறுமை நாளில் இவர்களை விட மோசமான ஒரு படைப்பு யாருமே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை சொல்றாங்க. நேரம் எது என்பது முக்கியமல்ல, எப்படியாவது அது தவறு அப்படிங்கிற செய்தியை வந்து அங்கே பதிவு பண்றாங்களா இல்லையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? உயிர் பிரியக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, அது தவறு, அது மோசமான ஒரு செயல்பாடு, அதை மூமின்கள் செய்ய மாட்டார்கள், அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷிர்க் என்ற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிவு செய்கிறாங்க. இப்படி ஏராளமாக வரிசையாக நாம் சொல்லலாம். அதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லித் தருகிறது. நீங்கள் எல்லா காரியங்களையும் பிறருடைய நலத்தை நீங்கள் நாடுங்கள், பிறருக்கு உபகாரியாக நீங்கள் இருங்கள், பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள். ஆனால் ஒரு பொழுதும் இதற்கு நேர் முரணாக கெடுதலை செய்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். முடியலைன்னா கூட அமைதியா போயிடலாம், ஆனால் கெடுதலை என்பது ஒரு பொழுதும் கூடாது. மனதாலும் சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு எப்பொழுதுமே கெடுதலை செய்து விடக்கூடாது, பத்துவா செய்து விடக்கூடாது, எதிராக துவா செய்து விடக்கூடாது. மௌனமாக நாம் சென்று விட வேண்டும் என்ற இன்னொரு கருத்தையும் ஆழமாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் பிறருடைய நலத்தை நாட வேண்டும் என்ற வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கின்றார்களோ அதன் பிரகாரம் செயல்படக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. எதை எதையெல்லாம் தடுத்தார்களோ அதை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக.